இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து போர் சூழலில் புதிய பாதுகாப்பு கையேடு ஒன்றை உருவாக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளதாக தகவல். கனடாவில் தமிழின அழிப்பு நினைவு தூபியை அமைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டமை குறித்து ஆட்சேபனையை வெளியிட்ட இலங்கை வெளிவிவகார அமைச்சர். சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கும் முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு பாகிஸ்தான் இந்தியாவிற்கு கடிதம். புகலிட கோரிக்கையாளர்களை எல்லையிலேயே திருப்பி அனுப்பியுள்ள ஜேர்மனியின் புதிய அரசு. பிரித்தானியாவுக்கு பட்டப்படிப்பிற்காகவும் வேலையை தேடிக்கொண்டும் யாரும் வராதீர்கள் என அங்குள்ள மாணவர்கள் எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். ஐரோப்பாவில் பாதுகாப்பு சூழ்நிலை குறித்து ஏற்பட்டுள்ள நெருக்கடிகளைத் தொடர்ந்து சுவிட்சர்லாந்து அரசு மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் ஒரு முக்கியமான நடவடிக்கையை எடுத்துள்ளது. போர், இயற்கை பேரழிவு அல்லது சுகாதார நெருக்கடி போன்ற கடுமையான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள மக்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி தயாராக இருக்க வேண்டும் என்பதனை விளக்கும் வகையில் ஒரு நடைமுறை வழிகாட்டி கையேட்டை உருவாக்கும் பணியில் சுவிஸ் அரசு ஈடுபட்டுள்ளது. இந்த முயற்சி ஏற்கனவே ஸ்வீடன் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகளில் மேற்கொள்ளப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளைப் போலவே அமைந்துள்ளது. Behaviour in crisis and war எனப்படும் இந்த கையேடு சுமார் 5 பக்கங்களை கொண்டதாகும். இதில் அவசர நிலை நேர்ந்தால் எந்தவிதமான பொருட்களை மக்கள் தயாராக வைத்திருக்க வேண்டும், பாதுகாப்பாக வெளியேற எவ்வாறு திட்டமிட வேண்டும், செல்லப்பிராணிகளை எப்படி கையாள வேண்டும் போன்ற முக்கியமான தகவல்களும் இடம்பெற்றுள்ளன. மேலும் இக்கையேடு சூட்கேஸ்களை விட முதுகுப்பைகள், பேட்டரியால் இயங்கும் ரேடியோ மற்றும் அவசர உணவுப் பெட்டிகள் போன்றவற்றை முன்னிலைப்படுத்தி தயாராக இருக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்துகிறது. அதோடு போர் தொடர்பாக சமூக ஊடகங்களில் பரவக்கூடிய தவறான தகவல்களையும் அடையாளம் காணும் முறை, அவற்றை நம்பாமல் இருக்க வேண்டிய அவசியம் குறித்தும் எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டுள்ளன. கனடாவில் தமிழின அழிப்பு தொடர்பான நினைவு தூபி அமைக்க அனுமதி வழங்கப்பட்டதற்கும் இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளுக்கும் எதிராக இலங்கை அரசு தனது கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது. இதையடுத்து இலங்கைக்கான கனடா தூதுவர் எரிக் வோல்ஷ் நேற்று அழைக்கப்பட்டு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை நேரில் சந்தித்து இந்த விவகாரத்தில் இலங்கை அரசின் கடுமையான ஆட்சேபனையை தெரிவித்தார். இது தொடர்பாக தனது சமூக ஊடக பதிவில் அமைச்சர் விஜித ஹேரத் கூறியதாவது: ஆதாரமற்ற இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் மற்றும் அதனை குறிப்பிட்டு நினைவு தூபி அமைக்க அனுமதி வழங்கியமை இலங்கையின் பன்முகத்தன்மையை மதிக்காதது மட்டுமல்லாமல் தேசிய ஒற்றுமை, நல்லிணக்கம் மற்றும் நீடித்த அமைதியை நோக்கி அரசு எடுத்து வரும் முயற்சிகளை பாதிக்கும் வகையிலும் இருக்கிறது என்று தெரிவித்தார். இதேவேளை இலங்கை வெளிவிவகார அமைச்சும் ஒரு அறிக்கையை வெளியிட்டு இந்த நினைவு தூபிக்கான அனுமதி தவறான, ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை வலுப்படுத்தும் செயல் என்றும் இது அரசியல் நோக்கங்களுக்காகவே மேற்கொள்ளப்பட்டதாகவும் என வலியுறுத்தியது.
இனப்படுகொலை குறித்த குற்றச்சாட்டுகள் எந்தவொரு தேசிய அல்லது சர்வதேச சுயாதீன அதிகாரத்தால் ஆதரிக்கப்படவில்லை என்றும் இவை வெறும் தவறான தகவல்களின் அடிப்படையிலானது எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் 2021 ஏப்ரலில் கனடா அரசே இலங்கையில் இனப்படுகொலை நடைபெற்றதாக எந்தவொரு ஆதாரங்களும் இல்லை என்று அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியிருந்தது என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுகள் கனடா இலங்கை இருநாட்டு உறவுகளில் புதிய விரிசலை உருவாக்கும் வாய்ப்பு இருப்பதாகவே கருதப்படுகிறது. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்திய முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு பாகிஸ்தான் இந்தியாவுக்கு கடிதம் எழுதியுள்ளதாக புதிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானின் நீர்வள அமைச்சகம் டெல்லிக்கு அனுப்பியுள்ள இந்த கடிதத்தில் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின் கீழ் தங்களுக்கு உரிய தண்ணீரை விடுவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. 1960ஆம் ஆண்டு உலக வங்கியின் ஆதரவுடன் நிறுவப்பட்ட இந்த நீர் ஒப்பந்தம் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையிலான முக்கியமான நீர்ப்பங்கீட்டு உடன்படிக்கையாக இருந்தது. ஆனால் ஏப்ரல் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகளால் 26 பொதுமக்கள் கொல்லப்பட்டதையடுத்து இந்தியா இந்த ஒப்பந்தத்தை இடைநிறுத்தியது. இந்தியா தனது தேசிய பாதுகாப்பு மற்றும் மாநில மக்களின் நலனை கருத்தில் கொண்டு பயங்கரவாதத்திற்கு பாகிஸ்தான் தொடர்ச்சியாக வழங்கும் ஆதரவை முடிவுக்கு கொண்டுவரும் வரை ஒப்பந்தத்தை செயல்படுத்த முடியாது என கூறியுள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தான் தனது கடிதத்தில் ஒப்பந்தத்தை இடைநிறுத்துவது அந்த நாட்டிற்குள் தீவிர நெருக்கடியை ஏற்படுத்தும் என்றும் நீர் பற்றாக்குறையால் விவசாயம், குடிநீர் தேவைகள் ஆகியவை கடுமையாக பாதிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இதே நேரத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தண்ணீரும் இரத்தமும் ஒரே நேரத்தில் பாய முடியாது என்று கடுமையான வார்த்தைகளில் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார். பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒரு சேர நடந்தே தீராது என்றும் பாகிஸ்தான் பயங்கரவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வரை எந்தவிதமான வணிக உறவுகளும் அல்லது ஒப்பந்தங்களும் முன்னெடுக்கப்பட மாட்டாது என்றும் தெரிவித்தார். இந்த நிலைமையை இந்திய வெளிவிவகார அமைச்சக பேச்சாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் விளக்கும்போது, சிந்து நதி ஒப்பந்தம் நல்லெண்ணம் மற்றும் நட்பின் அடிப்படையில் அமைந்தது. ஆனால் பாகிஸ்தான் அந்த மதிப்புகளை பயங்கரவாத ஆதரவு மூலம் மிதித்து வருகிறது எனக் கூறியுள்ளார். ஜேர்மனியில் புதிதாக பதவியேற்றுள்ள அரசு நாட்டின் சென்சலர் முன்வைத்த வாக்குறுதியின்படி புகலிட கோரிக்கையாளர்களை எல்லையில் தடுத்து வைக்கும் நடவடிக்கையை ஆரம்பித்துவிட்டது என தற்போதுள்ள தகவல்கள் உறுதிப்படுத்துகின்றன. கடந்த வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் ஜேர்மன் எல்லைகள் வழியாக நுழைந்த 365 ஆவணங்களற்ற புலம்பெயர்வோரில் 19 புகலிட கோரிக்கையாளர்கள் உட்பட 286 பேர் நேரடியாக திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர் என பில்ட் ஆம் சன்டாக் என்ற ஜேர்மன் ஊடகம் தெரிவித்துள்ளது. இதே நேரத்தில் அந்த 2 நாட்களில் 48 பேர் மீது கைது வாரண்டுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. மேலும் 14 மனித கடத்தல்காரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேபோல் தீவிரவாத எண்ணங்கள் கொண்ட 9 பேரும் பிடிபட்டுள்ளனர். இத்துடன் பாதுகாப்பற்ற சூழலில் வாழும் அபாயகரமான நிலைக்கு உள்ள 4 பேர் மட்டும் ஜேர்மனிக்குள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கைகள் ஜேர்மனியின் குடியுரிமை மற்றும் எல்லை பாதுகாப்பு கொள்கையில் ஒரு புதிய பரிமாணத்தை காட்டுவதாகவும், புதிய அரசு உள்நாட்டு சட்ட ஒழுங்கு மற்றும் மக்கள் நலன் என்பவற்றை முன்னிலைப்படுத்தும் நோக்கத்துடன் செயல்படுவதாகவும் தெரிகிறது. பிரித்தானியாவை நோக்கி கல்வி மற்றும் வேலைவாய்ப்பிற்காக பயணிக்க நினைப்பவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்தியா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து பலர் உயர்கல்விக்காக மற்றும் பின்னர் அங்கேயே செட்டிலாகும் ஆசையுடன் லண்டன் உள்ளிட்ட நகரங்களுக்கு செல்லுகின்றனர். ஆனால் தற்போது அங்குள்ள சூழ்நிலை முற்றிலும் மாறிவிட்டது. பிரிட்டனில் உள்ள இந்திய மாணவர்கள் நேரடியாக தெரிவிக்கின்ற தகவலின்படி அங்கு வேலைவாய்ப்புகள் கடுமையாக குறைந்துள்ளன. குறிப்பாக வேலை தேடி வரும் மாணவர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பது என்பது மிகக் குறைவே. இங்கிலாந்தில் முதுகலை படிப்பு மற்றும் PhD போன்ற பாடநெறிகளுக்காக செலவாகும் தொகை ரூபாய் 20 முதல் 50 லட்சம் வரை இருப்பதுடன், தங்குமிடம், உணவு மற்றும் போக்குவரத்து உள்ளிட்ட தேவைகளுக்கே மாதம் 2.5 லட்சம் வரை செலவாகிறது. இதுபோன்று அதிக முதலீடு செய்து வேலைவாய்ப்பு இல்லாமல் நாடு திரும்பும் நிலைக்கு இளைஞர்கள் தள்ளப்படுகிறார்கள். இந்த சூழ்நிலையை தெரிவித்துள்ள இந்திய மாணவி ஜான்ஹவி ஜெயின் தன்னுடன் படித்த 90% இந்திய மாணவர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என கூறியுள்ளார். கடனில் திளைத்து இங்கு வரவேண்டாம், அது உங்கள் வாழ்க்கையை அழிக்கக்கூடும். அதற்கு பதிலாக தொழில் முனைவோராக மாறுங்கள் அல்லது இந்தியாவில் முதலீடு செய்யுங்கள் என அவர் வலியுறுத்துகிறார். அதே சமயம் கடந்த காலாண்டில் மட்டும் 42,000 வேலைவாய்ப்புகள் குறைந்துள்ளதுடன் மொத்த வேலைவாய்ப்புகள் 7,61,000ஆக குறைந்துள்ளன. நிபுணர்கள் இதை விளக்கி கூறுகையில், படித்த பிறகும் தொழில் சூழலில் ஏற்படும் மாற்றங்களை உணர்ந்து தங்களை மாற்றிக்கொள்ள முடியாதவர்களால் இங்கு வேலைவாய்ப்பை அடைய இயலவில்லை என கூறுகிறார்கள். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பிரித்தானியாவுக்குச் செல்லும் முன் நல்ல ஆராய்ச்சியும் திட்டமிடலும் அவசியம் எனவும், கடனில் மூழ்கி எதிர்பாராத நெருக்கடிகளுக்கு உள்ளாக வேண்டாம் எனவும் மாணவர்கள் எச்சரிக்கின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.